ஜெய் பாரத். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. மனிதர் உணர்வை மனித மனிதர் பிரிக்கும் வழக்கம் இனியுண்டோ, மனிதர் உணர்வை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ, புலனில் வாழ்க்கை இனியுண்டோ, நாம் இழந்த வாழ்க்கை இனியுண்டோ. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெரும் நாடு, இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெரும் நாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு, தனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு, இது கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. மனிதர் உணர்வை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டா, மனிதர் உணர்வை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டா, இனி ஒரு விதி செய்வோம் அதை எந்த நாளும் காப்போம், இனி ஒரு விதி செய்வோம் அதை எந்த நாளும் காப்போம், தனியொரு எவ் தனியொருவனுக்கு குணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம், தனி ஒருவனுக்கு உணவில் தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே.
எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள். எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் ஓர் நிலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர். எல்லோரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் நிலை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்த இந்நாட்டு மக்கள். வாழ்க பாரத். நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். எல்லாரும் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். நாம் எல்லாம் இன் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். ஆம் எல்லாரும் இன்னா ஆம் ஆம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள். எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர். நாம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர். நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே.